மீட்பின் மகிழ்ச்சி. உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பனிரெண்டு. சிறுவன் தன் கையில் கண்ணாடி குவளையொன்றை எடுத்து விளையாடி கொண்டிருப்பதை தாயார் கவனித்த போது உடைந்துவிடும் என எச்சரிக்கின்றார். ஆனால் சிறுவனோ அம்மாவின் சொல்லுக்கு முக்கியத்துவம் தராமல் மீண்டும் விளையாடிய போது அது கீழே விழுந்து உடைந்து விடுகிறது. இதை போன்றே மானிட வாழ்வின் தூய்மையும் கண்ணாடி குவளைக்கு ஒப்பிடப்பட்டுள்ளதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுளின் தூய திட்டப்படி அரசராக திருநிலைப்படுத்தப்பட்ட தாவீது அந்த பொறுப்பில் தூய்மை காக்க தவறியதால் உள்ளத்தில் மகிழ்ச்சி அவரை விட்டு எடுக்கப்படுகிறது. தன்னுடைய அரசுரிமையின் அதிகாரத்தால் துணிகரமான தவறினை செய்கின்றார். ராஜாக்கள் போருக்கு செல்ல வேண்டிய காலத்தில் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழித்தது மட்டுமல்ல, தரம் கெட்ட செயலால் ஆண்டவரின் கோபத்துக்கு உள்ளாகுகின்றார். இரண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரம். ஆகவே தாவீதின் இந்த தவறை இறைவன் இறைவாக்கினராகிய நாத்தான் வாயிலாக உணர்த்துகின்றார். இரண்டு சாமுவேல் பனிரெண்டு. இந்நிலையில்தான் குற்ற உணர்வோடு ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தை பாடி இறை இரக்கத்திற்காக வேண்டுகின்றார். பாவ சந்தோஷம் பாதாளத்திற்கு இழுத்து செல்லும் தீயவனின் சூழ்ச்சியாகும். ஒருவேளை அறிந்தோ அறியாமலோ தவறு செய்து விட்டோமோ என உணர்கின்றீர்களா? அதுவே பாவ மன்னிப்பிற்கான கல்வாரியின் வாசல். நம்மை வாழ வைப்பதற்காகவும் இழந்த சந்தோஷத்தை வழங்குவதற்காகவே இயேசு தன்னையே கல்வாரியில் கையளித்தார். நாமும் உள் உணர்வோடு குற்றங்களுக்காக மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்புக்காக மன்றாடிட கடமைப்பட்டுள்ளோம். மீட்பினை அருளும் ஆண்டவர் அரசர் தாவீதின் வாழ்வில் மீட்பின் மகிழ்வினை திரும்ப தந்து உற்சாகமான ஆவியினை தாங்கியது போல நம்மையும் தாங்கி வழி நடத்துவார். இந்நாள் கடவுள் அருளும் மீட்பின் நாள் அகமகிழ்ந்திடுவோம். ஜெபம். மீட்பு அருளும் கடவுளே, நாங்கள் கறைபடிந்த உள்ளத்தோடு உம்மண்டை வருகின்றோம். எங்கள் பாவங்களை மன்னித்து நித்திய மகிழ்ச்சி பெற்றிட அருள் புரிந்தருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.